வாக்கிங் போயிட்டு வரும்போது கொஞ்சம் முடக்கத்தான் கீரை கிடைச்சிது. அந்த கீரையை பறித்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே அரைச்சி வச்ச கம்பு மாவு புளிக்க வச்சது என்கிட்ட இருந்தது. அந்த மாவில் நான் இந்த முடக்கத்தான் கீரையை சேர்க்க போகிறேன். எப்படி சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உளுந்து வறுத்துட்டு அதில் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போடுங்க, செம்ம சுவையாக இருக்கும். அதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்து இந்த முடக்கத்தான் இலையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். வதக்கி எடுத்ததை அப்படியே மாவோடு சேர்த்துக்கிட்டேன். உப்பு வேணால் தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு மாவில் இருக்கிறனால நான் உப்பு போட்டுக்கல. அதே மாதிரி பச்சை மிளகாவும் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா பச்சை மிளகா அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. மாவை நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு தோசை பேனில் நார்மலாக நீங்கள் தோசை ஊற்றுற மாதிரியே தோசை ஊற்ற வேண்டியது தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு இந்த முடக்கத்தான் கீரை தோசை, கொஞ்சம் வேர்க்கடலை, அது கூட நான் ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த கொள்ளு பொடி. கொள்ளு பொடியில் இன்றைக்கி தண்ணி ஊற்றும் போது இது சட்னியாக ஆகிடும். நான் அன்றைக்கி சொன்ன மாதிரியே தான். இதில் எண்ணெய் ஊற்றினோன்னா பொடியாகவும் சாப்பிட்லாம். நான் தண்ணி ஊற்றி சட்னியாகவே இந்த சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அது கூட ஏற்கனவே கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த முடக்கத்தான் இலையை தண்ணியிலேருந்து பிரித்து எடுத்துகிட்டு அந்த தண்ணியையும் அப்படியே குடித்தாச்சு. இந்த தோசையையும் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். Tata, bye bye.